ஒரு சமயம் மார்வாடி ஒருவருக்கு தீட்சத் முப்பதாயிரம் தர வேண்டியிருந்தது. தீட்சத் வாக்கு தவறாதவர் என்ற பெயரை சம்பாதித்திருந்தார். இதனால் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பணத்தை எப்படி திருப்பித் தர முடியும் என்ற கவலையால் பாதிக்கப்பட்டார். ஒரு நாள் பாபா கனவில் தோன்றி கவலை வேண்டாம் என்று கூறிய போதும் நாணயமானது தவறிவிடுமோ என பயந்தார் தீட்சத். எப்படியாவது குறிப்பிட்ட காலத்திற்குள் தாம் பட்ட கடனை அடைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வந்த தீட்சத் தெரிந்தவர்களிடம் கடன் கேட்க ஆரம்பித்தார். அத்தனை பேரும் நாசுக்காக கைவிரித்து விட்டார்கள். பணம் இருந்தால்தான் பலருமே நண்பர்கள் என தேடி வருவார்கள். ஏழ்மை அல்லது கடன் சுமை வந்துவிட்டால் கிடைத்தவரை லாபம் என நம்மிடம் இருப்பதையும் கூட பறித்து சுருட்டி கொண்டு ஓடிவிடுவார்கள். இதுதான் உலக இயல்பு. அப்படிப்பட்ட இக்கட்டான நிலையிலிருந்த தீட்சத் இப்போது வேறு ஒரு தீர்மானத்திற்கு வந்துவிட்டார். நான் அவருடைய அடியவன். அவர் என் விஷயத்தில் என்ன செய்ய நினைக்கின்றாரோ செய்து கொள்ளட்டும். இனி எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன் என்று கூறிக்கொண்டார். முயற்சி செய்யவும் முடியாது என்ற நிலைமை வரும்போது தானே சரணாகதி உணர்வும் வந்து சேர்கிறது. அந்த நிலைக்கு வந்தார் தீட்சத். அறைக்குள் அடைத்து கொண்டு புனிதமான நூல்களை பாராயணம் செய்வதில் கழித்தார். கடன்காரருக்கு பயந்து அறைக்குள் பதுங்கி கிடப்பது போலிருந்தது அவரது நிலைமை. அப்போது அவரை தேடி யாரோ வாசலில் நிற்பதை உணர்ந்து பயந்து போனார். ஆயினும் வெளியே வந்து பார்த்தபோது தனது பழைய நண்பரின் மகன் அந்த நபர் என அறிந்தார். தனது தந்தையார் நிறைய சொத்துக்களை விட்டுவிட்டு திடீரென இறந்து போனார் என்றும், அந்த சொத்துக்கள் தொகைகளை எவ்வாறு முதலீடு செய்வது, எப்படி நிர்வகிப்பது என்பதை அறிய வழியின்றி திகைப்பதாகவும், தனக்கு மிகச் சரியான வழியை தாங்கள் மட்டுமே காட்ட இயலும் என நாடி வந்ததாகவும் கூறினார். இதைவிட அந்த பையன் கூறிய தகவல் தீட்சத்துக்கு வியப்பை தந்தது. கையில் நான் முப்பதாயிரம் ரூபாயை கொண்டு வந்துள்ளேன், இதை தாங்கள் விருப்பப்படி முதலீடு செய்து கொடுங்கள் என்றான் அவன். இப்போது தீட்சத் கூறினார், தம்பி, எனக்கே முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. எனக்கு மும்பையில் பங்களாக்கள், சொத்துக்கள் என உள்ளன. ஆனால் முப்பதாயிரம் ரூபாயை புரட்ட கஷ்டமாக இருக்கிறது. நான் உன்னிடமிருந்து இதை வாங்கினால் திருப்பித் தர வெகு நாட்கள் ஆகலாம் என்று கூறினார். பரவாயில்லை, தாங்களே வைத்துக்கொண்டு தேவைப்படும் போது திருப்பி தாருங்கள் என அந்த பையன் பணத்தை தீட்சத்தின் கையில் திணித்துவிட்டு அடிக்கடி ஆலோசனை பெற வருவதாக கூறிவிட்டு சென்றான். பணத்தை பெற்று கடனை அடைத்தார் நம் தீட்சத் என்ற சாயி அடியார். இதை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆனாலும் உங்களுக்கு நம்பிக்கை வராது. ஏனெனில் உங்களுக்கு வேண்டியவர்கள் வடிவிலோ சாயி அடியார்கள் வடிவிலோ பாபா வந்து நீங்கள் தப்பு செய்த காலத்தில் அதை தடுக்கும் விதமாக பேசி பார்த்தார். நீங்கள் என்ன செய்தீர்கள் என்றால், இவர் நமக்கு தேவையில்லாத அட்வைஸ் தருகிறார் என ஒதுக்கிவிட்டு கெட்டவர்களின் நட்பையே மிக தேவையானது, அவசியமானது, இழந்து விட்டதை திரும்ப எடுக்க இதை விடக்கூடாது என சுய புத்தியின் மீது சார்ந்திருந்தீர்கள்.
அன்றைக்கு உங்களுக்கு ஆலோசனை சொன்னவர்களை எதிரிகளாக பார்த்தீர்கள். இன்றைக்குத்தான் அவர்கள் உண்மையான நம் உறவுகள் என புரிகிறது. யாரை நம்பினோமோ, யாருடன் கூட்டு சேர்ந்தோமோ அவர்கள் நம்மை மோசப்படுத்தி நடுத்தெருவில் விட்டுவிட்ட பிறகு புத்தி வருகிறது. எல்லா சுமைகளும் நம் தலைமேல் சுமத்தப்பட்டிருக்க அவர்கள் குளத்தில் மீன் கொத்தி கொண்டு தண்ணீர் ஒட்டாமல் உதறிவிட்டு பறந்து போகின்ற மீன் கொத்தியைப் போல நம் மீது எல்லா பாரத்தையும் இறக்கிவிட்டு தப்பி போய்விட்டார்கள். எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் சிக்கிக்கொண்டோம். என்ன செய்வது என புரியாத நிலைமை. எப்படி நாம் வாழப்போகிறோம்? இனி நம் வாழ்க்கையில் ஒரு சிறிய வெளிச்சமாவது தெரியுமா என்கின்ற கேள்வியுடன் இருட்டறையில் ஒளிந்து கொண்டு தவிக்கின்றோம். மீளுவோமா மாளுவோமா என தெரியாத நிலை. என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டு ஒதுங்கி கொண்டாய்? மனிதர்கள் துரோகம் செய்து விலகி போனார்கள். உன்னை நான் உண்மையாகத்தானே நம்பினேன். என்னை ஏன் கைவிட்டாய் என கேட்கிறாய். புத்தி இல்லாதவர்களுக்கும் இளகிய மனம் உள்ளவர்களுக்கும் இறைவனால் உதவி செய்ய முடியாது. செய்தாலும் அது அவர்களை வந்து சேர முடியாது. அடுத்து கடன் பிரச்சனைகளிலும் சங்கடத்திலும் இருப்பவர்களை யார் அடுத்து கெடுப்பார்களோ அவர்களைத்தான் நம்புவார்களே தவிர இது தப்பு என சுட்டி காட்டுபவர்களை நம்ப மாட்டார்கள். இதுவும் அவர்கள் வெளிவராமல் மூழ்கிவிட காரணமாக இருக்கும். நம் எல்லோரையும் விட தீட்சத் மிகப்பெரிய சாயி அடியார், பெரிய பணக்காரர், செல்வத்தை பாபாவுக்கு அள்ளி இறைத்தவர். அவருக்கு ஒரு கஷ்டம் என வந்தபோது யாரும் உதவவில்லை. அவர் புத்திசாலித்தனமாக பாபாவை மட்டுமே நம்பி உட்கார்ந்து கொண்டார். அவர் காப்பாற்றுவார், இவர் திரும்ப வந்து தருவார் என்றெல்லாம் நினைக்கவில்லை. இதுதான் சரணாகதி. இந்த நிலை வரும் வரையில் நல்லதுக்கு இடம் இருக்காது. ஆகவே கஷ்ட நேரத்தில் தப்பான முடிவுகள் எடுக்காமல் தள்ளி போடுங்கள். அடுத்தவரிடம் உதவி கேட்கிறோம் என உங்களது நிலையை வெளியே தெரிய வைக்காதீர்கள். அதனால் எந்த உதவியும் பெற முடியாமல் போகும். இதனால் தான் தோழனோடும் ஏழமை பேசேல் என்று சொன்னார்கள். நாலு சுவரோடு நம்முடைய நிலைமையை மறைத்து வைத்துக்கொண்டு வெளியே கௌரவமாக நடமாடுங்கள். ஏனெனில் திடீரென கடவுள் நம் கைதூக்கி உயர்த்திவிடக்கூடும். அப்போது நம்மை பிறர் சந்தேகத்திற்கு இடமாக பார்க்கக்கூடும். இதை தவிர்க்கவும் எந்த நேரத்திலும் நன்மை நடக்க இடம் உண்டு என்பதாலும் விழிப்புடன் இருந்து கொள்ளுங்கள். இறைவன் தன்னை நம்பியவர் யாராயினும் அவரை கைவிடுவதில்லை. கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை பொறுமையோடும் தீவிரமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் சாய்ராம்.